செந்தில் கல்வி குழுமத்தின் ஐந்தாம் ஆண்டு விளையாட்டு விழா கோலாகல கொண்டாட்டம்.
Band group, mounted march.
பதவிக்கு பெருமை சேர்க்கும் நம் பள்ளியை சிறக்க வைக்க வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்.
விளையாட்டு மனதை அழகாக்கும் அற்புத கலை. செந்தில் கல்வி குழுமத்தின் கீழ் இயங்கும் சேலம் செந்தில் பப்ளிக் பள்ளி, தர்மபுரி அதியமான் கோட்டை செந்தில் பப்ளிக் பள்ளி, செந்தில் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி, கிருஷ்ணகிரி செந்தில் பப்ளிக் பள்ளி மற்றும் செந்தில் மெட்ரிக் பள்ளி ஆகிய ஐந்து பள்ளிகளும் ஒருங்கிணைந்து தருமபுரி அதியமான் கோட்டையில் உள்ள பள்ளி விளையாட்டு மைதானத்தில் 14/8/2025 வியாழக்கிழமையன்று பள்ளிகளுக்கு இடையேயான பெண்கள் மட்டும் பங்கு பெறும் ஐந்தாம் ஆண்டு விளையாட்டு விழாவினை மிக பிரம்மாண்டமாக கொண்டாடினர். இந்த விழாவிற்கு செந்தில் கல்வி நிறுவனங்களின் தலைவர் திரு செந்தில் சி கந்தசுவாமி, துணைத் தலைவர் திருமதி கே மணிமேகலை கந்தசுவாமி ஆகியோர் தலைமை தாங்கினர். செயலாளர் திரு கே தனசேகர், தாளாளர் திருமதி தீப்தி தனசேகர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக டாக்டர் ஆர் அதியமான், தருமபுரி மண்டலத்தின் மருந்து கட்டுப்பாட்டுத் துறையின் உதவி இயக்குனர் அவர்கள் கலந்து கொண்டு கொடியேற்றி விழாவினை தொடக்கி வைத்தார். மாணவர்களிடையே விளையாட்டின் முக்கியத்துவம் குறித்து சிறப்புரையாற்றினார். இவ்விழாவில் மாணவிகளின் கண்கவர் அணிவகுப்பு நடைபெற்றது. செந்தில் குழும பள்ளிகளுக்கிடையே ஓட்டப்பந்தயம், உயரம் தாண்டுதல், நீளம் தாண்டுதல், வட்டெறிதல், குண்டெறிதல் மற்றும் ஈட்டி எறிதல் என பல்வேறு தடகள விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. மேலும் சிறப்பாக அணிவகுப்பு நிகழ்த்திய பள்ளி மாணவிகளுக்கு பரிசு கோப்பை வழங்கப்பட்டது. இவ்விழா மாணவிகள் மனதில் விளையாட்டுத் துறையில் மேலும் சாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை விதைத்தது. மேலும் இந்த விழாவில் நிர்வாக அலுவலர் திரு ஜே கார்த்திகேயன், முதன்மை முதல்வர் திரு சி சீனிவாசன், முதல்வர்கள் திரு பி செந்தில் முருகன், திரு we Manoharan, Thiru A Sivaramakrishnan, Thiru D Venkata Alagiri, Thiru one Vedakumar, துணை முதல்வர்கள், கல்வி ஒருங்கிணைப்பாளர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் பங்கு கொண்டு விழாவை சிறப்பித்தனர். இவ்விழா தேசிய கீதத்துடன் இனிதே நிறைவு பெற்றது.